அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பனமலை கொட்ட போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது இதை உறுதி செய்யக்கூடிய வகையில் எந்தெந்த கிரகநிலைகள் இருக்கிறது என்று பார்க்கும்போது ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி முழு சுப கிரகமாக உள்ள குரு செவ்வாய் மற்றும் இந்த தருணத்தில் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பணமலை கொட்டப்போவது போவது உறுதி துலாம் ராசிக்காரர்களுக்கு என்று சொல்ல வகையில் தை மாதம் மிக சிறப்பாக அமைகிறது என்பதை இந்த கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன துலாம் ராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமலை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் நன்மை அதீதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரைக்குமே நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்டவர் கும்பராசியில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரி பாருங்க கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகளை நீக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல வகையில முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பணமலையில் நனைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு தடைகளை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்க போகிறார் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார்கள் குரு மேசராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராதயத்தை விட நிறைந்த நன்மையும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற ஒரு அமைப்பில் குரு முழு சஞ்சரிக்கிறாரு தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது திருமணம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு பகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ஏனென்றால் ராகு கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார் புதனின் கேது இரண்டு சமபலம் பொருந்திய கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவுல சாதகமாகவும் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகங்கள் சூரியன் இந்த மிகவும் வலுவாக மகர ராசியில் சூரியனுக்கு கருதப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவர் வலுவாக மகர ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு நிறைந்து கிடைக்கும் அலைச்சல்கள் குறையும் அரசாங்க காரியங்களில் நிறைந்து லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு பல்வேறு வகையான தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார் சூரியன் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல வகையில ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக சிக்க தடையும் சந்தித்த சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல நடைபெறும் என்பார்கள் கிடைக்கிறது குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மங்கள காரகன் மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு நிலம் வீடு வாகனம் புதிய வணிக வளாகம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக மங்களக்காரகனான சிவாய் உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் மெய் மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் தனது நட்பு வீடான மகர ராசிக்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் குருவின் வீடும் சம வீடாக தான் பார்க்கப்படுகிறது எனவே சமபலம் குருவின் மாறுவது பல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் மனமலையில் அடையக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை நிறைந்து கொடுக்க சுக்கிரனுடன் சந்திரன் இணையும் போது அதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வித்தியாகராக இருக்கக்கூடிய புதனும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க போகிறார் தெளிந்த அறிவாற்றலும் அறிவு திறனும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் வீற்றிருக்கிறாருங்க தை மாதம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த தை மாதத்தில் பொங்கல் பண்டிகை தைப்பூசம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதால் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது சூரியனும் சந்திரனும் இணைந்து தை அமாவாசையானது வரக்கூடிய ஒரு தருணம் இருப்பதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் தை அமாவாசையை தவிர விட வேண்டாம் முன்னோர்களின் தர்ப்பணம் வழிபாடும் இந்த மாதத்தில் மேலும் கூடுதலாக பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சாத்திய குறுகளையும் நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பல கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் இப்படி இந்த தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கும் போது எண்ணில் அடங்காத நன்மையை நிச்சயமாக அள்ளி முழுவதுமே அவர் ஏழாம் இடத்தில் தான் சஞ்சரிக்கிறார் மிக விளைவில் அஷ்டமத்தில் நுழைய முன்னதாக ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சில மாதங்கள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குருவினுடைய இந்த அமைப்பு பல பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தில் ஐந்தில் இருக்கிறாருங்க பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் தடைகள் தாமத அனைத்துமே விலகும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் இனிதாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல காரிய தடைகள் விலகுகிறது நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் சிறந்த முன்னேற்றம் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எனவே தொழில் ரீதியாகவும் அதிரடியான வளர்ச்சி நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது மேலும் இந்த தருணத்தில் மங்கள காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் இருக்கிறார்

முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது நிழல் கிரகமாக உள்ள ராகு கேதுவின் அமைப்பை பார்க்கும் போது ராகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் தொல்லைகள் கடன் போன்றவை குறையும் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சியும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது கேதுவின் அமைப்பால் சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது சூரியன் சுகஸ்தானத்தில் சற்று அலைச்சல் ஏற்படலாம் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் நுழைவதால் பல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் சந்திரனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார் மேலும் சாதகமாக மாற்றிக் கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுங்கள் அன்னதானம் கொடுப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை